Kulithalai அருகே பழைய மயிலாடியில் சக்தி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வைகநல்லூர் ஊராட்சி பழைய மயிலாடி கிராமத்தில் அமைந்துள்ள செல்லாயி அம்மன் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் புனரமைக்கப்பட்டு கோவில் கும்பாபிஷேகம் செய்வதற்கு கிராம பொதுமக்கள் முக்கியஸ்தர்கள் முடிவு செய்தனர். இதையடுத்து கோவில்களின் புனரமைப்பு பணிகள் முடிவு அடைந்ததையொட்டி கடந்த பதினேழாம் தேதி காலை குளித்தலை கடம்பவனேஸ்வரர் கோவில் காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்த குடங்கள் மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். புனித நீர் அடங்கிய கும்பத்தை சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் வைத்து நான்கு கால வேள்வி பூஜை முடிக்கப்பட்டு காலை பத்து மணி அளவில் சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் மூலஸ்தானத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு சுற்றுப்புற பகுதி மக்கள் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா குழுவின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.